இன்னைக்கு நம்ம பல துன்பங்களுக்கு ஆளான அரிச்சந்திரனோட மனைவியான சந்திரமதியை பத்தியும் அவங்களுடைய முற்பிறவியை பத்தியும் பார்க்க போறோம்.
அரிச்சந்திர புராணத்திலையும் சரி, அப்படி இல்லைன்னா பாட்டி சொல்லிய கதைகளையும் சரி, அப்படி இல்லைன்னா நம்ம படித்த பாட புத்தகத்திலையும் சரி, சந்திரமதி அப்படின்றவங்க பொய்யே பேசாத அரிச்சந்திர மகாராஜாவோட மனைவி. இது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா இதை தாண்டி சந்திரமதி என்பவங்க யாரு அப்படின்னு கேட்டா நம்ம பல பேருக்கு அவங்க யாருன்னே தெரியாது. அதனால இன்னைக்கு சந்திரமதி என்பவங்க யாரு, இவங்க முற்பிறவியில என்னவா பிறந்தாங்க, இந்த பிறவியில ஏன் இவங்க பிறக்கும் பொழுதே அவங்க கழுத்துல தாலி இருந்தது, அது மட்டும் இல்லாம எதற்காக தவத்துல சால சிறந்த விஸ்வாமித்திரர் அரிச்சந்திர மகாராஜாவை இவ்வளவு துன்பத்துக்கு ஆளாக்குனார் அப்படின்ற கேள்விக்கான பதிலும் இந்த வீடியோல இருக்கு. அதுக்கும் அரிச்சந்திரனோட முற்பிறவிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இப்படி பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கான ஒரு பதிலா இந்த கதை இன்னைக்கு இருக்க போகுது. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிறது உங்க Harsa Storytell சேனல்ல நான் உங்க சசி. வாங்க கதைக்குள்ள போகலாம். முற்பிறவியில சந்திரமதி காசி நாட்டோட இளவரசி, மதிவாணி அப்படின்றது அவங்களோட பெயரு. காசிராஜன் மதிவாணிய சிறு வயதுல இருந்து ரொம்ப பாசமா வளர்த்துட்டு வராரு. மதிவாணி வளர்ந்து அவங்களோட திருமண வயதை அடையிறாங்க. காசிராஜன் அவங்களுக்கு திருமணம் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. காசிராஜன் அவரோட மகளோட சுயம்பர தினத்துல அங்க இருந்த அரசகுமாரர்கள்ல யாரு கூண்டுல அடைப்பட்டு இருக்கும் சிங்கத்தை அடக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அவரோட மகள் மாலையிடுவாள் அப்படின்னு அறிவிக்கிறாரு. கூண்டுலயோ சிங்கம் சினத்தோட அங்கும் இங்கும் உரிமையவாறே அலைந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த அரசகுமாரர்கள் யாரும் அவங்களோட உயிரை சிங்கத்தோட பணைய வைக்க முன் வரல. இத்தனை பேரழகியுடைய இளவரசி தங்களுக்கு கிடைப்பது மிகவும் அரிதாகிவிட்டதே அப்படின்னு எல்லார் மனசும் ரொம்ப கஷ்டமாக்கிச்சு. இப்ப சபையோர் வியக்கும் வண்ணம் மகத நாட்டு இளவரசனான திரிலோசனன் நான் சிங்கத்தை அடக்க தயார் அப்படின்னு கூறி துணிவாக நிமிர்ந்த நடையோடு கூண்டுக்குள்ள நுழையிறாரு. சில மணி நேர போராட்டங்களுக்கு பின்னாடி சிங்கத்தை அடக்கி வெற்றியுடன் சபையேறினாரு திரிலோசனன். அதுக்கப்புறம் வெகு விமரிசையா மதிவாணிக்கும் திரிலோசனனுக்கும் திருமணம் நடக்குது. புதுமண தம்பதிகள் கங்கையில குளிச்சு காசிநாதரை வணங்கி வர கங்கை கரைக்கு போறாங்க. ஆனா விதியோட சதியால நடக்கக்கூடாத சம்பவம் அங்க நடந்துருச்சு. சுயம்பரத்துல தோற்று போன மன்னன் ஒருவன் பின்னால இருந்து திரிலோசனோட தலைய வெட்டி அவனை கொன்றுட்டான். திருமணமான அன்றே கணவனை இழந்து விதவையானாள் மதிவாணி. துயர பொறுக்க முடியாது கணவனை பறிக்கொடுத்த சோகத்துல, தாயே கங்கை மாதா, இனி எதற்கு நான் இந்த பூமியில் வாழ வேண்டும், என்னை நீயே எடுத்துக்கொள் அப்படின்னு கதறியபடியே சுழன்று ஓடிய அந்த கங்கையில பாய்ந்துட்டா.
சற்று தூரத்துல கங்கையில நித்திய அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்த கௌதம முனிவரோட பாதங்கள்ல அவளோட உடல் சிக்கியது. நீரில் அடித்து கொண்டு வந்த பெண்ணை கௌதம முனிவர் கரையில இழுத்து போட்டு முதலுதவி செய்து காப்பாற்றினாரு. மயக்கம் தெளிந்த மதிவாணி அவர் காலில் விழுந்து வணங்கினாங்க. முனிவர் தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு ஆசீர்வாதத்தை கேட்டதும் ஓவென்று கதறி அழ ஆரம்பிச்சுட்டாங்க மதிவாணி.
இந்த விஷயம் என்னன்னு கௌதம முனிவர்கிட்ட மதிவாணி கூறவும், என் வாக்கு என்னைக்குமே பொய்க்காது மகளே, நடந்ததை மறந்து தவத்துல ஈடுபடு. உன்னோட இந்த பிறவி முடிந்து அடுத்த பிறவியில இதே மாங்கல்யத்தோட நீ பிறப்பெடுப்பாய். இந்த மாங்கல்யம் யார் கண்களுக்கும் புலப்படாது. உன் கணவன் திரிலோசனன் அடுத்த பிறவியில சூரிய குலத்துல பிறப்பான். உன் சுயம்வர நேரத்துல அவன் கட்டிய மாங்கல்யம் அவனுக்கு புலப்படும். நீங்கள் திருமணம் புரிந்து பல்லாண்டு காலம் வாழ்வீர்கள் அப்படின்னு அருளாசி செய்யறாரு. கௌதம முனிவரோட ஆலோசனையின்படி அவரோட ஆசையோட அவரின் ஆசிரமத்திலேயே தவத்தை மேற்கொள்றாங்க. சில காலத்துல அவளுடைய இந்த பிறவிக்கு முடிவும் வந்தது. அடுத்த பிறவியில திரிலோசனன் அரிச்சந்திரனாகவும் மதிவாணி சந்திரமதியாகவும் பிறப்பெடுக்கிறாங்க. இறந்த உடனேயே அவள் கழுத்தில் இருக்கும் மாங்கல்யம் யார் கண்ணுக்கு தெரிகிறதோ அவனே இவளை மணம் முடிக்க தகுதியானவன் அப்படின்னு ஒரு அசரீரி கேக்குது. சந்திரமதி திருமண வயதை அடையிறாங்க. அவங்களுக்கு சுயம்பரம் ஏற்பாடு பண்ணப்படுது. சுயம்பரத்துல கலந்துட்டு இருக்க மன்னர்களை எல்லாரையும் பத்தி அவங்களோட தோழிங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுல அரிச்சந்திரனை பத்தி அவங்க தோழிங்க சொல்லும் பொழுதே சந்திரமதிக்கு அரிச்சந்திரனை ரொம்ப பிடிச்சு போயிடுது. சுயம்பரமும் நடக்குது. வந்திருந்த மன்னர்கள்ல ஒருவரான அரிச்சந்திரனுக்கு சந்திரமதியின் கழுத்துல இருந்த திருமாங்கல்யம் தெரியுது. இதை பார்த்துட்டு ரொம்பவே கோபம் அடைகிறாரு அரிச்சந்திரன். ஏற்கனவே திருமணமான ஒரு பெண்ணிற்கு எப்படி நீங்க சுயம்வர ஏற்பாடு பண்ணுவீங்க அப்படின்னு அரிச்சந்திரன் கோபப்பட்டு கேட்கிறாரு. அங்க இருந்தவங்க எல்லாரும் குழம்புறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கவும், அவளோட கழுத்துல மாங்கல்யம் உங்களுக்கெல்லாம் தெரியுதா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அங்க இருக்கவங்க எல்லாம் வியந்து போறாங்க. அவங்க கழுத்துல மாங்கல்யம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. உடனே சந்திரமதியோட தந்தை அங்கு வந்து, அவளோட கழுத்துல இருக்கும் மாங்கல்யம் யார் கண்ணுக்கு தெரியுதோ அவனே அவளை மணமுடிக்க தகுதியானவன் அப்படின்னு அவ பிறக்கும் பொழுதே ஒரு அசரீரி கூறியதா சொல்றாங்க. சந்திரமதிய திருமணம் செய்ய தகுதியான ஆள் நீங்க தான் அப்படின்னு அரிச்சந்திரன்கிட்ட கூறுறாரு சந்திரமதியோட தந்தை. அப்புறம் அவங்களுக்கு விமர்சையா திருமணம் நடக்குது. இருவரும் ஓர் உயிர் ஈருடல் போன்று ஒன்றிணைந்து மகிழ்ச்சியோட வாழ்ந்து வராங்க. வாய்மை பிழறாது, கொடுத்த வாக்கின தவறாத நெறியாளனா தன் நாட்டை வெகு சிறப்பா ஆட்சி புரிந்து வந்தான் அரிச்சந்திரன். அவனுக்கும் சந்திரமதிக்கும் லோகிதாசன் அப்படின்ற ஒரு ஆண்மகன் பிறந்தாங்க.
அதற்கு பிறகு விஸ்வாமித்திர முனிவரின் சோதனையால அரிச்சந்திரன் அடைந்த துயரமும் அவனோட சேர்ந்து சந்திரமதியும் அவனோட பிள்ளையான லோகிதாசனும் பட்ட பெருந்துன்பம் நாம எல்லாருமே அறிஞ்சது. முன் ஜென்மத்திலும் மறு ஜென்மத்திலும் அரசகுமாரியாகவே பிறந்து அரசகுமாரியாகவே ராஜபோகத்தோட வாழ்ந்தவள் சந்திரமதி. பசிக்கும் முன்பே பாலும் பழமும் தேனும் அறுசுவை உணவுகளும் அவள் கைப்படாதா அப்படின்னு காத்துட்டு இருந்துச்சு. சாப்பிட மறுத்தாலும் வாயில வந்து ஊட்டிவிட தாயும் சேடி பெண்களும் அவளை சுற்றி சுற்றி வந்த வண்ணம் இருந்தாங்க. பல தேசத்து பட்டாடைகள், பூவேலைகள் பின்னலிட்ட மேலாடைகள் என விதவிதமான ஆடைகளும் முத்து ரத்தினம் வைரம் வைடூரியம் என விலை மதிப்பில்லாத கற்கள் கொண்ட ஆபரணங்களும் தாங்கள் அழகு பெற அவள் அணிய மாட்டாளா அப்படின்னு தவம் இருந்துச்சு. எப்படிப்பட்ட அழகுடையவள் சந்திரமதினா, வேல் போன்ற விழிகளும் கருநாகம் படமெடுத்து விரித்து கிடப்பதை போன்ற சரிந்து விழுந்த நீண்ட கூந்தலும் பிறை போன்ற நெற்றியும் குளிர்ந்த ஆதாரங்களும் ஒடுங்கிய வயிறும் சிறுத்த இடையும் கொண்டு மண்ணுலகம் மட்டுமின்றி விண்ணுலக பெண்களும் பொறாமை கொள்ளும் அளவுக்கு அழகுடையவளாம் சந்திரமதி. கண் அசைவில் பணிப்பெண்கள், சேவகம் செய்ய கைப்பிடிக்க ஒருத்தி, கால் பிடிக்க ஒருத்தி, அதிலும் புனுகும் கலந்து புகை போட்டு ஈரக்கூந்தல் உலர்த்த வேறொருத்தி, சாமரம் வீசிறி தூங்க செய்ய மற்றொருத்தி என பணிப்பெண்களின் பராமரிப்பில் சீரும் சிறப்புமாக இருந்தவள் சந்திரமதி. அழகு மட்டுமல்ல, குணத்திலும் பண்பிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவள் அவள். வேறு எந்த பெண்ணிற்கும் இல்லாத சிறப்பாக தன் மாங்கல்யம் தன் கணவனின் கண்களுக்கு மட்டும் தெரியக்கூடிய அரியவரத்தோடு பிறந்த கற்புக்கரசி சந்திரமதி. விதிவசத்தால் கணவனை பிரிந்து தன் பச்சிளம் பாலகனோடு காசி மாநகரத்தில் அந்தணர் வீட்டு அடிமையானாள். ஒருவேளை சோற்றுக்கு ஏவல் பணி செய்து ஒரு பிடி உணவும் சரிவர கிடைக்காமல் பட்டினியில் வாடிய அவலம் அவளுக்கு நேர்ந்தது. தன் குலப்பெருமையும் மகன் பிறந்த குலப்பெருமையும் வாய்விட்டு சொல்லக்கூட எவ்வித முகாந்திரமும் இல்லாமல் கடைமடப்பனை பெண்ணாய் அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டவள் சந்திரமதி. அவள் செய்த குற்றம் என்ன? எதற்காக இந்த அவல நிலை? கணவனின் சொல் காக்க, அவன் உடனே இருந்து அவன் நெறி காக்க மேற்கொண்ட தவ வாழ்க்கை அன்றோ இது? முந்தைய பிறவியிலும் கணவனை இழந்தாள், இப்பிறவியிலும் கொண்டவனை உயிருடன் பிரிந்தாள். யாருக்கும் யாருக்கோ நடந்த விவாதத்தில் தன் கணவனின் சத்திய நெறி பணயமாக்கப்பட்டு முனிவை செய்த சூழ்ச்சியால் தேவர்கள் செய்த கபடத்தால் கணவனை விட அவளே அதிகம் அல்லல் பட்டாள்.
கடைசி வரை உன்னை கைவிடேன் என்று சொல்லிய மணாளன் அடிமையாக அவளை விற்றதும் அல்லாமல் பசுவுடன் கன்றும் வருவதுதானே தர்மம் என்ற அந்தணரின் கூற்றுக்கு மறுமொழி பேசாமல் பெற்ற பிள்ளையையும் அடிமையாக்கி அனுப்பி வைத்து விட்டான். மாட்டுக்காவது அசை போடும் நேரம் கிடைத்தது. ஆனால் இந்த அடிமைக்கு என்ன கிடைத்தது? அரை வயிற்றுக்கும் பத்தாத உணவாக வெட்கி தலை குனிந்து சேவகம் புரிந்து தன் ஜீவனை ஓட்டுகிறாள். ராஜகுமாரனாக அறுசுவை உணவுகள் உண்ண வேண்டிய மகனுக்கு கழுநீரையும் கஞ்சியையும் மனதை கல்லாக்கி கொண்டு ஊட்டுகிறாள். பச்சிலன் பாலகன் என்று பாராமல் மறுநாள் தர்ப்பணத்திற்காக தர்ப்பை புல் அறுத்து வர காட்டுக்கு போக சொல்கிறார் அவள் எஜமானர். அவனை அனுப்ப வேண்டாம், நான் போகிறேன் என்று சொன்ன அடிமையின் குரல் எஜமானுக்கு எட்டவில்லை. அவள் வேலை நின்று போய்விடும் காரணம் காட்டி பிடிவாதமாக பாலகனையே அனுப்புகிறார். மாலையில் சூரியன் வீடு திரும்பியும் காலையில் சென்ற தன் மகன் திரும்பாதது கண்டு பதைக்கிறாள். கைவேலையையும் விட்டுவிட்டு போக முடியாமல் மகனையும் காணாது தவிக்கிறாள். இருள் சூழ ஆரம்பிக்கிறது. இனியும் பொறுக்க தாய்மனம் இடம் தரவில்லை. வருவது வரட்டும் என்று துணிந்து வேலையை அப்படியே போட்டுவிட்டு தன் எஜமானிடம் மன்றாடி கிளம்புகிறாள். தர்ப்பை புல் கொய்யும் இடத்தில் அரவம் தீண்டி மகன் இறந்து கிடப்பதைக் கண்டு அவனை சுமந்த கருப்பையில் கடப்பாரை சொருகியதைப் போல துடித்து போகிறாள் சந்திரமதி. அழுது துடித்து என்ன பயன்? ஆண்டாண்டு அழுதாலும் மாண்டவர் மீள்வாரோ என்பது போல அவள் தனக்கு கொல்லி வைத்து தன்னை கரையேற்றுவான் என்று பெற்ற மகனை தான் கொல்லி வைக்க சுடுகாட்டுக்கு எடுத்து போகிறாள். 10 மாதம் சுமந்து பெற்ற அவள் தன் மணிவயிறு வேதனையில் கொதிக்கிறது. லோகிதாசன் சிதை ஏற்றாமலே எரிந்து விடுவானோ என்னும் அளவுக்கு அவள் வயிறு புத்திர சோகத்தில் தகிக்கிறது. ஆறெல்லாம் அடிகள் வைத்த அடியெல்லாம் விழிநீர் என கண்கள் பொங்க சுடுகாட்டுக்கு சென்று தன் பிள்ளையை சிதையில் ஏற்றுகிறாள். தீமூட்ட முற்படுகிறாள். விஸ்வாமித்திரருக்கு தான் பட்ட கடனின் கடைசி பணத்தை அடைப்பதற்காக தன்னையும் அடிமையாக விற்றுக்கொண்ட அரிச்சந்திரன் சுடுகாட்டின் காவலனாக இருக்கிறான். தன் பிள்ளையின் பிணம் எரிக்க முனைந்த சந்திரமதியை தடுத்து, பெண்ணே, பிணத்தை எரிக்க கட்டணம் தராமல் எப்படி நீ பிணத்தை எரிக்க முடியும்? நிறுத்து என தன் பிள்ளைக்கு கொல்லி போடுவதை தடுத்து விடுகிறான். மகன் இறந்த துக்கம் ஒருபுறம், அரச வம்சத்தில் பிறந்து அரசிலம் குமரனாக வாழ வேண்டியவன் அற்ப ஆயுளில் பறிகொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவன் பிணத்தை எரிக்கவும் தடை ஏற்பட அவல நிலை ஒருபுறம் வாட்ட விக்கித்து நிற்கிறாள் சந்திரமதி. தான் ஒரு அடிமை என்றும் தன்னிடம் கட்டணமாக கொடுக்க காசோ பொருளோ ஏதும் இல்லை எனவும் பலவிதமாக கெஞ்சி மன்றாடுகிறாள். அரிச்சந்திரனோ அவள் கழுத்தில் மின்னிக் கொண்டிருக்கும் விலையுயர்ந்த மாங்கல்யத்தைக் கண்டு, ஒன்றுமில்லை என்கிறாயே, இத்தனை விலையுயர்ந்த மாங்கல்யம் அடிமைக்கு ஏது? அதை விற்று இந்த இடுகாட்டின் சொந்தக்காரருக்கும் என் எஜமானவருக்கும் கட்டணத்தை கொடு என்கிறான்.
அதை கேட்ட சந்திரமதி அதிர்ந்து, தேவர்கள் மூவர்கள் முதலாக ஈரேழு 14 லோகங்களில் வாழும் யார் கண்ணுக்கும் தெரிய முடியாத, என் கணவரின் கண்ணுக்கு மட்டுமே தெரியக்கூடிய எனது கற்பின் சின்னமான எனது மாங்கல்யம் ஒரு மயான காவலாளியின் கண்ணுக்கு தெரிந்து விட்டதே, இந்த துன்பத்தை நான் எப்படி தாங்கிக் கொள்வேன் என்று கதறி புலம்பி மண்ணிலே வீழ்ந்தாள் சந்திரமதி. அவள் கதையை கேட்ட பின் அவள்தான் தன் மனைவி சந்திரமதி என்று கண்டு கொண்ட அரிச்சந்திரன் பிள்ளை இழந்த துக்கத்தில் அழுது புலம்பினான். பின் ஒருவாறு தேற்றிக்கொண்டு சந்திரமதியிடம் தனக்கு சேர வேண்டிய வாய்க்கரிசி வேண்டாம் என்றும், ஆனால் இடுகாட்டின் சொந்தக்காரனான தன் எஜமானருக்கு சேர வேண்டிய முழத்துண்டும் கால்பணமும் அவளது எஜமானிடம் கேட்டு வாங்கி வரும்படியும் கூறி அனுப்பினான். அவளது துயர் அதோடு நிற்கவில்லையே. வழியில் தன் மகன் வயதை ஒத்த அழகான பாலகன் ஒருவன் இறந்து கிடப்பதைக் கண்டு மனம் வாடி தன் பிள்ளை நினைவில் அக்குழந்தையை கட்டிக்கொண்டு அழுகிறாள். அங்கு வந்த வீரர்கள் அந்நாட்டு ராஜகுமாரனை அவள் கொன்றதாக குற்றம் சுமத்தி மன்னனிடம் இட்டு செல்கின்றனர். பிள்ளையை கொன்றவள் என்ற கோபத்தில் தீர விசாரிக்காமல் அவள் தலையை கொய்யும்படி தீர்ப்பு சொல்கிறான் அந்நாட்டு மன்னன். அவன் தலையை கொய்ய மயான காவலனான அரிச்சந்திரனையே பணிக்கின்றனர். தன் மனைவி குற்றமற்றவள் என தெரிந்தும் அதை நிரூபிக்கும் வழி இல்லாமல் அரச கட்டளையை மறுக்க முடியாமல் அவன் சந்திரமதியை வெட்ட வாளை வீசுகிறான். வாளின் வீச்சு அவள் தலையை கொய்யாமல் பூமாலையாக விழுகிறது. அதன் பின் காசி விஸ்வநாதரும் உமா மகேஸ்வரியும் தேவர்களுடன் காட்சி கொடுத்து இதுவரை நடந்தது எல்லாமே அவனுக்கு நடைபெற்ற சத்திய சோதனை என்றும் அவன் அதில் வெற்றி பெற்றுவிட்டான் எனவும் கூறினர். அவனே உலகத்தின் சிறந்த சத்தியசீலன், வாக்கு தவறாத நெறியாளன் என போற்றினர். இதுவரை நடந்தது அனைத்துமே ஒரு நாடகம்தான். அவனுடைய பிள்ளை லோகிதாசனும் அரச குமாரனும் இறக்கவில்லை என்று கூறி அவர்கள் இருவரையும் உயிர் மீட்டு தந்தனர். அரிச்சந்திரனின் நாடும் அவனுக்கே என கூறி அதுவரை நடந்த சோதனையில் இருந்து வேதனையில் இருந்தும் மீட்டதாக கதை முடிகிறது. அது சரி, எதற்காக தவத்தில் தாழ சிறந்த விஸ்வாமித்திரர் அரிச்சந்திர மகாராஜரை இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாக்க வேண்டும்? இதற்கும் ஒரு கதை இருக்கு. முற்பிறவியில திருலோசனான அரிச்சந்திரன் விஸ்வாமித்திர மகரிஷியிடம் தனக்கு பிறவாத நிலையை அருள வேணும் அப்படின்னு விஸ்வாமித்திரரை பணிந்து நிற்கிறாரு. அதற்கு அவரு, திரிலோசனா, உன் ஊழ்வினையின் கண் நீ பல பிறப்பெடுக்க வேண்டியுள்ளது. அவை அனைத்தையும் ஒரே பிறவியில் நீ அனுபவித்து சத்தியம் தவறாமல் வாழ வேண்டும், முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு சம்மதித்த திரிலோசனன் அரிச்சந்திரனாக பிறப்பெடுத்து தன்னுடைய வினைகளை எல்லாம் ஒரே பிறவியில் அனுபவித்து பிறவாத பேரும் பெயரை அடைந்தான்.
அவனை துன்புறுத்த அவனுக்கு சோதனைகள் இல்லை. அவன் வினைகளை ஒழிக்கவே சோதனைகளை தந்தார் விஸ்வாமித்திர மகரிஷி. இன்னைக்கு வரைக்கும் வாய்மை தவறாதவன் சத்தியசீலன் அப்படின்னு சொன்னா நமக்கு உடனடியா நினைவுக்கு வர்றது அரிச்சந்திரன் தான். ஆனா நம்மள எத்தனை பேருக்கு சந்திரமதி நினைவுக்கு வருவாங்க? அரிச்சந்திரனுக்கு ஈடா அதற்கும் மேலேயும் துன்பங்களை துயரங்களை கடந்து வந்தவள் சந்திரமதி. அத்தனை துன்பத்திலும் ஒரு நொடி கூட தன் கணவனின் கொள்கையால தானே தனக்கு இந்த இடர் வந்துச்சு அப்படின்னு நினையாதவளா சத்திய விரதத்தை அவளும் கடைபிடிக்கிறாங்க. எல்லை இல்லாத துன்பம் ஆட்கொண்ட போதும் அவள் தன் கணவனை அவள் வழியிலிருந்து மாற கட்டாயப்படுத்தியதே இல்லை. அவன் மீது கடுகளவும் வெறுப்போ கோபமோ கொள்ளல. கடைசி வர அவன் தன் தலையை கொய்தாலும் சரி அதற்கும் தான் தயார் அப்படின்ற எல்லாவற்றுக்கும் துணையா நிற்கிறாங்க சந்திரமதி. இத்தனை சிறப்புடைய சந்திரமதியும் அரிச்சந்திரனுக்கு ஈடாக கொண்டாடப்பட வேண்டியவள் தானே. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போல மேலும் கதைகளை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.